ஜனவரி இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒட்டுமொத்த உலகத்தையுமே திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ஈலான் மஸ்குடைய நியூரோலிங்க் நிறுவனம் செஞ்சு காமிச்சிருக்காங்க. அவங்க முதல் முதல்ல ஒரு மனிதனுடைய மூளைக்குள்ள ஒரு மைக்ரோ சிப்பை பதிச்சு காமிச்சிருக்காங்க. இது மனித குலத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு விஷயம். மனித வரலாற்றில் மிக முக்கியமாக தவிர்க்கவே முடியாத ஒரு நிகழ்வு இது. இன்னும் சொல்லப்போனால் மனித மூளைக்கும் கம்ப்யூட்டருக்கும் நடந்த கல்யாணம் தான் இந்த நிகழ்வு. இப்படி ஒரு மனித மூளைக்குள்ள இப்படி ஒரு மைக்ரோ சிப்பை நியூரலிங்க் நிறுவனம் பதிச்சு காமிச்சிருக்கிறதால ரொம்ப பெரிய அளவுக்கான மாற்றம்ங்கிறது அடுத்தடுத்த காலகட்டங்களில் நடக்க போகுது. நம்ம நினச்சி பார்க்க முடியாத பல விஷயங்களை நம்மளால் செய்ய முடியும். அப்படி என்னெல்லாம் பண்ண முடியும், இந்த நிகழ்வுங்கிறது ஏன் அவ்வளோ முக்கியமான ஒன்றா இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. பேஷண்ட் ஜீரோ, இதுதான் நியூரோலிங்க் யாருடைய மூளைக்குள்ள இந்த சிப்பை பதிச்சிருக்காங்களோ அவருக்கு அஃபிஷியலாக வைக்கப்பட்ட பெயர். அந்த பேஷண்ட் ஜீரோவுடைய மண்டை ஓட்டை பிளந்து அதுக்குள்ளே நுழைஞ்சு அவருடைய செரிப்ரல் கார்டெக்ஸை சுற்றி இருக்கிற டிஷ்யூ மேலே அறுபத்தி நாலு ஒயர்களை பதிச்சு அந்த ஒயர் எல்லாமே ஒரு மைக்ரோ சிப்பில் கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு ஆப்ரேஷனை நியூரோலிங்க் செஞ்சு முடிச்சிருக்காங்க. அந்த மைக்ரோ சிப்புங்கிறத என் ஒன் அப்படின்னு நியூரோலிங்கில் இருக்கிறவங்க அழைக்கிறாங்க. இந்த என் ஒன் சிப்புங்கிறது ஒரு பேட்ரி பவர் ஆப்ரேட்டட் சிப். இந்த ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஈலான் மஸ்க் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணார். இந்த ஆப்ரேஷனை முதல் முதல்ல ஒரு மனிதர் மேலே நாங்கள் செயல்படுத்தி பார்த்துருக்கோம், சக்ஸஸ்ஃபுல்லாக அது முடிஞ்சிருக்கு. இனிஷியலாக தெரியக்கூடிய ரிசல்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறது தான் அவர் போட்ட அந்த பதிவுடைய சாராம்சம். முதல் முதல்ல மனுஷங்க மேலே இதை செஞ்சுருக்காங்கன்னா அதுக்கு முன்னாடி ஏற்கனவே இந்த ரிசர்ச்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. யார் மேலே இது நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா வழக்கம் போல் நம்ம சொந்தக்கார பயலுகள் மேலே தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. குரங்குகள் மேலே இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை ஆரம்பத்தில் நியூரோலிங்க் செஞ்சாங்க, அதுக்கு முன்னாடி எலிகள் மேலே செஞ்சாங்க, அதுக்கு முன்னாடி ப்ரோட்டோடைப்பில் இதோடைய ரிசர்ச் ஒர்க்குங்கிறது இருந்துச்சு. ஒவ்வொரு ஸ்டேஜாக கடந்து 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 ஃபஸ்ட் டைமாக ஒரு மனிதர் மேலே இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டை செயல்முறைப்படுத்தி பார்த்துருக்காங்க நியூரோலிங்க். சரி, ஒரு மனிதனுடைய மூளையில் இந்த மைக்ரோ சிப்பை எதுக்கு பொருத்துறாங்க, எதுக்கு இந்த ஆப்ரேஷன் நடக்குது அப்படிங்கிற கேள்வி ஒரு சிலருக்கு எழலாம். அதுக்கான பதில் பிசிஐ, பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ். அதாவது மனிதனுடைய மூளையையும் ஒரு கம்ப்யூட்டரையும் ஒன்றா இணைக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக தான் இந்த ஆராய்ச்சி அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி நியூரோலிங்க் நடத்துகிற அந்த பிசிஐ ஆராய்ச்சியுடைய மிக முக்கியமான ஒரு ஸ்டெப்பு தான் இந்த ஆப்ரேஷன். இந்த ஆப்ரேஷன் செஞ்சதுக்கு அப்புறமா முதல் டெஸ்ட்டாக என்ன செய்ய போகிறோம்னா டெலிபதி அப்படிங்கிறத நாங்கள் நடைமுறைப்படுத்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு ஈலான் மஸ்க் அறிவிச்சிருக்கார். இந்த டெலிபதி அப்படின்னா என்னன்னா, மனிதனுடைய மூளைக்கும் எலக்ட்ரானிக் டிவைசஸுக்கும் ஒரு சீம்லெஸ்ஸான கனெக்ஷனை உருவாக்குறது தான். அதாவது உங்கள் வீட்டில் நீங்கள் உட்காந்துருக்கீங்க, டக்குன்னு உங்கள் ஃபோனை பார்த்து அம்மாவுக்கு ஃபோனை போடுறா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, சொல்லக்கூட இல்லை, அந்த ஃபோன் உங்களுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுது. அதே மாதிரி டெஸ்லா காருக்குள்ளே ஏறுறீங்க, ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நீங்கள் நினச்ச உடனேயே அந்த டெஸ்லா காருங்கிறது உங்களை ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போகுது. கம்ப்யூட்டர் ஆன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த வெப்சைட்டை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, இது எல்லாமே நீங்கள் நினைக்கிறீங்க, அது எல்லாம் அந்த கம்ப்யூட்டர் செய்யுது. இப்படி நீங்கள் நினைக்கிறதையே கட்டளையாக ஏற்றுக்கிட்டு உங்களுடைய எலக்ட்ரானிக் டிவைசஸ் செஞ்சு முடிச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த டெலிபதி. இந்த டெலிபதி மட்டும் இனிஷியல் ஃபேஸஸில் சக்ஸஸ் ஆகி அடுத்த கட்டத்துக்கு நகர ஆரம்பிச்சிருச்சுன்னா அதோட யூசஸ்ங்கிறது லிமிட்லெஸ்ஸாக இருக்க போகுது. யோசிச்சு பாருங்கள், எல்லா ஸ்மார்ட் கேஜெட்ஸையுமே உங்களால் நினச்சபடிக்கே இயக்க முடியும். லைட்டு போடணும்னு நினச்சா போட முடியும், கலர் மாற்றணும்னு நினச்சா மாற்ற முடியும், ஃபேன் இந்த ஸ்பீடில் வைக்கணும்னு நினச்சா மாற்ற முடியும்னு இப்படி நீங்கள் என்னென்ன ஸ்மார்ட் கேஜெட்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் நினைக்கிறத வச்சே கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுவும் இப்போ ஏஐ டெக்னாலஜிங்கிறது பயங்கர அட்வான்ஸாக அப்டேட் ஆகிட்டே இருக்குது. அந்த அப்டேட்டட் டெக்னாலஜியோட இந்த டெக்னாலஜியும் டெவலப் ஆக ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டும் ஒன்றா சேர்ந்ததுன்னா மனுஷனை கையில் பிடிக்கவே முடியாது. அதுலேயும் இந்த பிசிஐ டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் ஏஐ டெக்னாலஜியில் யார் ரொம்ப அட்வான்ஸாக இருக்காங்களோ அவங்க தான் இந்த உலகத்தையே ஆளக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏன்னா ஃப்யூச்சருங்கிறது ஏஐ டெக்னாலஜி பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. ஏஐ தான் இனிமேல் உலகம். அந்த ஏஐ டெக்னாலஜியை பற்றி இன்னும் அதிகமாக கற்றுக்கிட்டு நம்மளுடைய ஸ்கில்ஸை நம்ம அதிகமாக டெவலப் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளை யாராலையுமே அசைக்க முடியாது. ஒவ்வொரு ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி ஏஐ டெக்னாலஜிங்கிறது அறிமுகமாயிட்டே தான் இருக்குது, அது உடனே அப்டேட் ஆகிட்டும் இருக்குது. அந்த அப்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி நாமளும் நம்மளை அப்டேட்டாக வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இப்படி புதுசு புதுசாக வந்துட்டு இருக்கிற ஏஐ டெக்னாலஜிஸை கற்றுக்கிட்டு உங்களுடைய கரியரை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறதுக்கு ராஜலக்ஷ்மி எஜுவர்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ராஜலக்ஷ்மி எடுவர்ஸில் ஏஐ டெக்னாலஜிக்குன்னே ஸ்பெசிஃபிக்கான கோர்சஸ்லாம் இருக்குது. அதோட டேட்டா அனாலிசிஸ், டேட்டா சயின்ஸ் மாதிரியான இன்னும் பிரத்யேகமான கோர்சஸ்லாம் இருக்குது. இந்த ஒவ்வொரு கோர்சஸுமே உங்களுடைய ஃபீல்டில் உங்களை ராஜாவாக மாற்றுறதுக்கான ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ராஜலக்ஷ்மி எடுவர்ஸில் இந்த மாதிரியான கோர்சஸ் மட்டும் இல்லை, ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ், மீடியா மேனேஜ்மெண்ட், அதே மாதிரி பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட், ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் மாதிரியான கோர்சஸும் இருக்குது. ராஜலக்ஷ்மி எடுவர்ஸுங்கிறது இருபத்தஞ்சு வருஷம் எஜுகேஷனல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய ராஜலக்ஷ்மி இன்ஸ்டிடியூஷன்ஸால் உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம். அதனால் நம்பிக்கையாக நாம் அதில் கோர்சஸை கற்றுக்க முடியும். அதுலேயும் அவங்க இந்த கோர்சஸ் எல்லாத்தையும் ஆன்லைன் ப்ளஸ் ஆஃப்லைன் ரெண்டுத்துலேயுமே ஆஃபர் பண்ணுறாங்க. ப்ளஸ் இங்கிலீஷ் அண்ட் தமிழ்லையுமே நீங்கள் கற்றுக்க முடியும். அதனால் உங்களுக்கு தேவையான கோர்ஸை ராஜலக்ஷ்மி எடுவர்ஸில் சேர்ந்து உங்களுடைய கெரியரை டெவலப் பண்ணிக்கோங்க. ராஜலக்ஷ்மி எடுவர்ஸில் ஆஃபர் பண்ணக்கூடிய கோர்சஸில் சேர்றதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதோட கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணி கூட டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஈலான் மஸ்குடைய நியூரோலிங்க்குக்கு வருவோம். ஸோ இந்த ஆராய்ச்சிங்கிறது தேவையில்லாத ஒன்று தான் அப்படின்னு இது மேலே விமர்சனங்கள் அப்படிங்கிறது வைக்கப்படுது. எதுக்கு இப்போ நல்லா இருக்கிற மனுஷனை தேவையில்லாமல் அவன் மேலே ஒரு சிப்பை பொருத்தி அவனை ஒரு ரோபாட்டாக மாற்றுறதுக்கான வேலையை பார்க்கணும் அப்படின்னு தோணலாம். ஆனால் ஆக்சுவலாக அந்த ரிசர்ச்சுங்கிறது யாருக்காக நடத்தப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதோட இம்பார்ட்டன்ஸுங்கிறத நம்ம ஓரளவு புரிஞ்சுக்க முடியும். இந்த ரிசர்ச்சுங்கிறது யாருக்காக முக்கியமாக நடத்தப்படுதுன்னா, ஒட்டு மொத்தமாக செயல்படவே முடியாமல் பேரலைஸ் ஆகியிருப்பாங்க இல்லையா, அந்த பேஷண்ட்ஸ்க்காக தான் இது முக்கியமாக நடத்தப்படுது. அதாவது ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு ஒட்டுமொத்த உடலுமே பேரலைஸ் ஆகிருக்கும். வெறும் கண் இல்லைன்னா வெறும் ஒரே ஒரு விரலை மட்டும்தான் அவங்களால அசைக்க முடியும். அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ் மற்றவர்களோட ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கும் அவங்களுடைய அன்றாட வேலையை சுலபமாக செஞ்சுக்கிறதுக்கும் இந்த மாதிரியான ரிசர்ச்சுங்கிறது அவசியப்படுது. அவங்க நினைக்கக்கூடிய விஷயங்களையே அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய கேஜெட் செஞ்சு முடிச்சதுன்னா அது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இந்த ரிசர்ச்சுங்கிறது நடத்தப்படுது. இன்னும் சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா, கம்ப்யூட்டருடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கீபோர்டில் இருக்கிற எழுத்துக்களை அவங்க தங்களுடைய கண்ணுடைய பார்வையை பயன்படுத்தியே டைப் பண்ண முடிஞ்சால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுதான் இந்த ரிசர்ச்சுடைய ரிசல்ட்டாக இருக்க போகுது. இனிஷியல் ஃபேஸஸில் குரங்குகள் மேலே நடத்தப்பட்ட இந்த ரிசர்ச்சுங்கிறது சக்ஸஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறமா இப்படி ஒரு சிப்பை மனிதனுடைய மூளைக்குள்ளே ஆப்ரேட் பண்ணி பொருத்தாமல் வெளியில் இருந்தே அதை சக்ஸஸ் பண்ணி பார்க்க முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுவும் சக்ஸஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறமா தான் இப்போ அடுத்த கட்ட ஸ்டேஜுக்குங்கிறது போயிருக்கு. இந்த ரிசர்ச் மூலமாக பேரலைஸ் ஆன பேஷண்ட்ஸ் மட்டும் இல்லை, கண் பார்வை இழந்தவர்கள் கூட பலன் அடைவாங்க அப்படிங்கிறது தான் இதோட அடுத்த பெனிஃபிட். அதாவது ஒரு கேமராவை பயன்படுத்தி அது பார்க்கக்கூடிய விஷயங்களை எலக்ட்ரானிக் சிக்னல்ஸ் மூலமாக இந்த சிப்பை பயன்படுத்தி கண் பார்வை இழந்தவர்களுக்கு அந்த விஷுவலை கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறது இந்த ரிசர்ச்சுடைய அடுத்த கட்டமாக இருக்குது. இப்போதைக்கு இது பாசிபிள் இல்லை அப்படின்னாலும் தியரட்டிக்கலாக இது பாசிபிள் தான். ஸோ இந்த ரிசர்ச்சுங்கிறது அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது இது உண்மையிலேயே செயல் வடிவத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ப்ராஜெக்ட்டுங்கிறது எப்படி செயல்படுதுன்னா, நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்மளுடைய மூளைங்கிறது எலக்ட்ரானிக் இம்பல்சஸை உருவாக்கும். அப்படி உருவாக்கக்கூடிய அந்த எலக்ட்ரானிக் இம்பல்ஸ்களை இந்த சிப்புங்கிறது ஒரு கம்ப்யூட்டர் லாங்குவேஜாக மாற்றி பக்கத்தில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டருக்கு கட்டளைகளாக அனுப்பும். அந்த கட்டளைகளை உள்வாங்கிய அந்த கம்ப்யூட்டருங்கிறது அதை செயல் வடிவம் பண்ணுறதுக்கான முயற்சியை எடுக்கும். இந்த கம்யூனிகேஷனை நம்ம ரிவர்ஸ்லேயும் செயல்படுத்தி பார்க்க முடியும். அதாவது ஒரு கம்ப்யூட்டருங்கிறது இதே சிப்புக்கு அதோட கம்யூனிகேஷன் அனுப்பி அதன் மூலமாக நம்மளுடைய மூளையுடைய நரம்புகளுக்கு அந்த கம்யூனிகேஷனை கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது கேமரா பொருத்தப்பட்ட ஒரு கம்ப்யூட்டர் மூலமாக நம்மளுடைய மூளைக்குள்ளே அது என்ன பார்க்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளால் கொண்டு போய் சேர்க்க முடியும். இனிஷியல் ஸ்டேஜில் நாம் பார்க்குற மாதிரியே கண் பார்வை இழந்தவர்களாலையும் பார்க்க முடிகிற அளவுக்கு இதை உருவாக்க முடியலை அப்படின்னாலும் ஆரம்ப கட்டத்தில் இதை ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் இமேஜாக நம்மளால் கொண்டு போய் சேர்க்க முடியும். அடுத்தடுத்த ஆராய்ச்சிங்கிறது அதை முழுமையாக்கும். கண் பார்வை இழந்தவர்களும் முழுமையாக நாம் பார்க்குற மாதிரியான உலகத்தையுமே பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினாறில் இப்படி ஒரு விஷனோட தான் நியூரோலிங்க் அப்படிங்கிற அந்த கம்பெனிங்கிறது ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஈலான் மஸ்குடைய பெரிய அளவுக்கான ஃபண்டிங் பலத்தோட அசுர வேகத்தில் இந்த நிறுவனம் தன்னுடைய ஆராய்ச்சியை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கு. அதனால தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிறுவனம் வெறும் எட்டு வருஷத்துக்குள்ள மனிதர்கள் மேலே இந்த சோதனையை நடத்தி பார்க்குற அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நியூரோலிங்குடைய அந்த ப்ராஜெக்ட்டுங்கிறது நினச்சபடியே சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்தடுத்த அட்வான்ஸ்மெண்ட்டில் நம்ம நினச்சி பார்க்க முடியாத சாதனைகளால் நம்மளால் நிகழ்த்தி காட்ட முடியும் அப்படின்னு ஈலான் மஸ்க் சொல்லியிருக்காரு. பிரெயின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்ய முடியும், ஒபிசிட்டி மாதிரியான பிரச்சனைகளை சரி செய்ய முடியும்னு உடல் சார்ந்த நோய்களை குணப்படுத்துறதுக்கு கூட இந்த ஆராய்ச்சிங்கிறது நமக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, நாமளே சும்மா உட்காந்து கற்பனை குதிரையை தட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்க, ஏகப்பட்ட விஷயங்களை நம்மளால் சாதிச்சு காட்ட முடியும். யோசிச்சு பாருங்களேன், இப்போ ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு நமக்கு தேட்டர்ஸ்லாம் தேவைப்படுது இல்லை. ஆனால் ஃப்யூச்சரில் இதே மாதிரியான சிப்புங்கிறது நம்மளுடைய பிரெயினில் பொருத்தப்பட்டிருந்துச்சுன்னா உட்கார்ந்த இடத்துல எல்லாராலையும் கண்ணை மூடிக்கிட்டு சினிமாவை பார்க்க முடியும். அதே மாதிரி யாராவது மீட் பண்ண போகிறோன்னு வைங்க, அவருக்கும் நமக்கும் அந்த சிப் கனெக்ஷன் இருந்ததுன்னு வைங்க, நாம் பேசிக்காமலேயே அவர் யார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலுங்கிறது நமக்கு கிடைச்சிரும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் ஃப்யூச்சரில் இந்த டெக்னாலஜியால் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் ஈலான் மஸ்குடைய நியூரோலிங்க் தான் இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சு காமிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. சிங்க்ரான் அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஏற்கனவே பத்து ஹியூமன் பேஷண்ட்ஸுடைய மூளைக்குள்ளே இதே மாதிரியான ஒரு டெக்னாலஜியை சக்ஸஸ்ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிங்க்ரான் டெவலப் பண்ணியிருக்கக்கூடிய டெக்னாலஜிங்கிறது நியூரோலிங்க் டெவலப் பண்ணியிருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கு அப்படியே ஆப்போசிட். நியூரோலிங்க் வந்து மண்டை ஓட்டை பொளந்து சிப்பை பொருத்துறதுக்கான வேலையை பார்த்துருக்காங்க. சிங்க்ரான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஹார்ட் பிளாக்கெல்லாம் ஓப்பன் பண்ணி விடுறதுக்கு ஸ்டண்ட் வைப்பாங்க இல்லையா, அதே மாதிரியான ஒரு ஸ்டண்ட்டை நம்மளுடைய மூளைக்கு போகக்கூடிய நரம்புல வச்சுருக்காங்க. ஆனால் அந்த ஸ்டண்ட்டில் எலக்ட்ரோட்ஸை பதிச்சு அதன் மூலமாக வெளியில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டரோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான டெக்னாலஜியை டெவலப் பண்ணியிருக்காங்க. இப்படி சிங்க்ரான் மட்டும் இல்லை, பிளாக் ராக்குடைய நியூரோடெக் கம்பெனியும் இதே மாதிரியான ஒரு டெக்னாலஜியை டெவலப் பண்ணியிருக்காங்க. அந்த டெக்னாலஜிங்கிறது நியூரோலிங்க் டெவலப் பண்ணியிருக்கக்கூடிய டெக்னாலஜி மாதிரியே தான். வெளியிலேருந்து ஒரு டிவைஸை மூளைக்குள்ளே செலுத்தி அதன் மூலமாக வெளியில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டரோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான ஒரு டெக்னாலஜியை டெவலப் பண்ணியிருக்காங்க. இப்படி உருவாகிருக்கக்கூடிய அந்த டெக்னாலஜிஸ் மூலமாக ஏற்கனவே ரொம்ப பாசிபிளான ரிசல்ட்ஸுங்கிறது கிடச்சிருக்கு. அதாவது இந்த டெக்னாலஜி அவங்க இம்ப்ளான்ட் பண்ணியிருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் மூலமாக பார்வைகள் மூலமாகவே அவங்க மெசேஜஸை டைப் பண்ண முடியுது. அதே மாதிரி நடக்க முடியாத ஒரு பேஷண்ட்டை அவருடைய சொந்த காலை பயன்படுத்தியே நடக்கவும் வச்சுருக்காங்க.
இந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ் ரேட்டுங்கிறது இந்த டெக்னாலஜிஸ் மூலமாக நமக்கு கிடைச்சிருக்கு. சொல்லப்போனால் இந்த பிசிஐ அப்படிங்கிற அந்த கான்செப்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேயே தொடங்கிருச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தான் இது வேகம் எடுத்துச்சு. அப்போ இருந்து தொடர் ஆராய்ச்சிகள் மூலமாக தான் இன்னைக்கு இந்த ஸ்டேஜுக்கு நாம் வந்து அடைஞ்சிருக்கோம். ஏற்கனவே இந்த கம்பெனிஸ்லாம் அடைஞ்சிருக்கக்கூடிய அதே ஸ்டேஜுக்கு தான் நியூரோலிங்க் கூடிய இந்த ஆப்ரேஷனும் இனிஷியல் ஃபேஸஸில் வந்து அடைஞ்சிருக்காங்க. ஆனால் அது அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறத நியூரோலிங்க் கூடிய அடுத்தடுத்த ஆராய்ச்சிகள் மூலமாக தான் நமக்கு தெரிய வரும். ஈலான் மஸ்குடைய அடுத்தடுத்த அறிவிப்புக்கு நம்ம காத்திருப்போம். ஆனால் என்ன ஒன்று, எல்லா டெக்னாலஜிலையும் இருக்கிற மாதிரி இது எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கோ அதே மாதிரி இதில் நெகட்டிவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. இந்த டெக்னாலஜி எந்த அளவுக்கு வேகமாக டெவலப் ஆகுதோ அதே அளவுக்கு அதை சுற்றி தீமைகளும் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது இருக்க தான் செய்யுது. இந்த டெக்னாலஜிங்கிறது அவசியமா அவசியம் இல்லையா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதோட பாசிட்டிவ் நெகட்டிவை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன்.